வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த ஆறு வேட்பாளர்களும் போட்டியின்றி தேர்வாகியுள்ளனர். மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று நடைபெற்ற நிலையில் திமுக அதிமுகவை சேர்ந்த ஆறு பேரின் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன என்றும் ஏழு சுயேட்சைகளின் வேட்புமனுக்கள் செல்லாதவை என்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரி அறிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக சட்டப்பேரவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை வாக்காளர்களாக கொண்டு மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஜூன் பத்தொன்பதில் நடைபெறும் தேர்தலுக்காக வரப்பெற்ற வேட்புமனுக்கள் மீதான ஆய்வில் அதிமுக வேட்பாளர்கள் I S Inbadurai, மா தனபால், திமுக வேட்பாளர்கள் கமலஹாசன், எஸ் ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா என்ற ராஜாத்தி, பி வில்சன் ஆகிய ஆறு பேரின் வேட்புமனுக்கள் செல்லத்தக்கவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் எம் எல் ஏக்கள் பலம் அடிப்படையில் ஆறு இடங்களில் நான்கு திமுகவிற்கும் இரண்டு அதிமுகவிற்கும் கிடைக்கும். சுயேட்சை வேட்பாளர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதால் திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஊரக பகுதிகளில் வயதானவர்களை குறிவைத்து கொள்ளை, கொலை போன்ற சம்பவங்கள் நடப்பது அதிகரித்து வருகிறது என உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரையைச் சேர்ந்த கே கே மகேஷ் என்பவர் முதியவர்களை பாதுகாக்க மாவட்டங்களில் முதியோர் மையங்களை அமைக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் முதியோர் பாதுகாப்பு மையங்கள் அமைக்கப்படவில்லை. இதனால் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கைவிடப்பட்ட முதியவர்களை பாதுகாக்கும் வகையில் தேசிய முதியோர் மையங்களை அமைக்க உத்தரவிட வேண்டும் என பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் S M Subramaniam, A D Maria Glad ஆகியோர் சமீப காலமாக ஊரக பகுதிகளில் வயதானவர்களை குறிவைத்து கொள்ளை, கொலை போன்ற சம்பவங்கள் நடப்பது அதிகரித்து வருகிறது. முதியோருக்காக அமைக்கப்பட்டுள்ள ஒரு சில மையங்களிலும் படுக்கை, போர்வை, தண்ணீர், கழிவறை போன்ற அடிப்படை வசதிகள் சரியான முறையில் வழங்கப்படுவதில்லை. முதியவர்களை பாதுகாப்பது அரசின் கடமை என்றனர். சமூகத்தின் மூத்த குடிமக்களை பாதுகாக்கும் வண்ணம் அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி அவர்களை பாதுகாப்பது அரசுகளின் கடமை. இதனால் இந்த வழக்கில் மத்திய சமூக நலத்துறையின் முதன்மை செயலர், தமிழக சமூக நலத்துறையின் முதன்மை செயலர் ஆகியோரை நீதிமன்றம் தாமாக முன்வந்து எதிர்மனுதாரராக சேர்க்கிறது என தெரிவித்தனர். தமிழகத்தில் தேசிய முதியோர் மையங்கள் அமைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டனர். இந்த வழக்கு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர்.
தமிழகத்தில் நூற்றி அறுபது குவாரிகளில் அரசு அனுமதித்த அளவை விட அதிக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டது drone ஆய்வின் வாயிலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள கனிம வளங்களை வெட்டி எடுத்து பல நிறுவனங்கள் வணிகம் செய்து வருகின்றன. இதனை முறைப்படுத்த தனித்தனி சட்ட விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. தனியார் நிலங்களில் குவாரிகள் இருந்தாலும் அதற்கு கனிம வளத்துறையிடம் முறையாக அனுமதி பெற வேண்டும். மேலும் வெட்டி எடுக்கப்படும் கனிமங்களின் அளவு அடிப்படையில் அரசுக்கு உரிமை தொகை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் அனுமதி வழங்கும் போது எவ்வளவு கனிமங்கள் வெட்டி எடுக்க வேண்டும் என விதிகளில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி மட்டுமே குவாரி குத்தகைதாரர்கள் செயல்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அனுமதிக்கப்பட்டதை விட அதிக அளவில் கனிமங்கள் எடுக்கப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகின்றன. இதனால் ஒரு குத்தகை காலம் முடிந்த நிலையில் அந்த பகுதியில் எந்த அளவு கனிமங்கள் எடுக்கப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அதில் விதிமீறல்கள் தெரிய வந்தால் குத்தகை எடுத்திருந்தவருக்கு அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக டிஜிபிஎஸ் எனப்படும் புவியிட தகவல் அமைப்பு மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி குவாரிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. இது தொடர்பாக கனிம வளத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், தமிழகத்தில் நவீன தொழில்நுட்ப முறையில் குவாரிகள் ஆய்வு செய்யப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிமூன்று நிறுவனங்களை பயன்படுத்தி குத்தகை முடிந்த இருநூற்றி மூன்று குவாரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இதில் நூற்றி அறுபது குவாரிகளில் அனுமதிக்கு மாறாக அதிகளவு கனிமங்கள் எடுக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றும், கூடுதலாக எடுக்கப்பட்ட கனிமங்களின் அளவுகள் மதிப்பீடு முடிந்த நிலையில் ஐம்பத்தி ஐந்து குவாரி குத்தகைதாரர்களுக்கு அறுபத்தெட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வரும் ஜூலை மாதம் முதல் வாக்குச்சாவடிகள் சீரமைப்பு பணிகள் நடைபெறும் என தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் அடிப்படை பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்திய தேர்தல் ஆணைய ஊடக பிரிவு துணை இயக்குநர் சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள தேர்தல் துறையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அதைத் தொடர்ந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் செய்தியாளர்களை சந்திக்கையில், தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகள் இந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கும் எனவும், இதற்கு முன்னதாக ஜூலை மாதம் முதல் வாக்குச்சாவடிகளை சீரமைக்கும் பணிகள் தொடங்கப்படும் என தெரிவித்துள்ளார். தற்போது தமிழகத்தில் உள்ள அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்றுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் பதினோராயிரம் வாக்குச்சாவடிகளில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடிகள் அனைத்தும் விரைவில் சீரமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இது தவிர உயரமான கட்டிடங்கள், நகர்ப்புற குடியிருப்புகளில் வசிக்கும் வாக்காளர்களின் வசதிக்காக அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே வாக்குச்சாவடிகள் அமைக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியலில் எந்த தவறுகளும் இல்லாமல் தயாரிக்கப்பட வேண்டும் என்பதால் அதை கவனத்தில் கொண்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதேபோல தேர்தல் ஆணையத்தின் விதிகள், அறிவுறுத்தல்கள் அடிப்படையில் மாவட்ட தேர்தல் அலுவலர், தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உள்ளிட்டோரும் நியமிக்கப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
சென்னை பல்கலையில் கடந்த ஏழு மாதங்களாக சிண்டிகேட் கூட்டம் நடக்காத நிலையில் நிர்வாகம் எடுக்கும் தவறான முடிவுகளால் பல்கலை பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. துணைவேந்தர் நியமிக்கப்படாததால் சென்னை பல்கலையில் மாதந்தோறும் நடத்தப்பட வேண்டிய சிண்டிகேட் கூட்டம் கடந்த ஆண்டு டிசம்பருக்கு பிறகு நடைபெறவில்லை. இதனால் பல்கலையில் நடக்கும் எல்லா பணிகளும் முடங்கியுள்ளதாக பல்கலையில் பணியாற்றும் மூத்த பேராசிரியர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அடங்கிய வழிகாட்டு குழுவினர் பல்கலை விதிகளுக்கு மாறாக தவறான முடிவுகளை எடுக்கின்றனர் என தெரிவித்தனர். முக்கியமாக பல்கலையில் உறுப்பு கல்லூரிகள் முதல்வர்களை நியமிக்கும் குழுவில் பல்கலை மூத்த பேராசிரியர்கள் இருக்க வேண்டிய நிலையில் பல்கலை நிர்வாகத்திற்கு தொடர்பில்லாத தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர்கள் பங்கேற்கின்றனர் என கூறுகின்றனர். தொழில்நுட்ப கல்லூரிக்கான நடைமுறை வேறு, கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான நடைமுறை வேறு என்பதை அறியாமல் முதல்வர்களை நியமிப்பதாக கல்லூரி நிர்வாகம் முடங்கும் நிலையில் உள்ளது என கவலை தெரிவிக்கின்றனர். அதேபோல உறுப்பு கல்லூரிகளை மேற்பார்வை செய்ய இளநிலை உதவி பேராசிரியர்கள் அனுப்பப்படுகின்றனர். அவர்கள் முதல்வரிடம் கருத்து சொல்லவோ வளர்ச்சி பணிகள் குறித்து பேசவோ தயங்குகின்றனர். மேலும் சென்னை பல்கலையில் இந்த மாதம் வரை கல்வியாண்டு உள்ள நிலையில் மே முப்பதாம் தேதியே பலருக்கு பணி ஓய்வு ஒப்புதல் தரப்பட்டுள்ளது. அதில் சிலர் துறை தலைவர்களாகவும் உள்ளனர். அவர்கள் வகித்த பொறுப்புகளை யாரிடம் ஒப்படைப்பது என்பது குறித்த எந்த விபரமும் வழிகாட்டுதலும் இல்லை. பல்கலையின் நூத்தி அறுபத்தி எட்டு ஆண்டுகால நடைமுறையில் இது போன்ற குழப்பங்கள் நிகழவில்லை. அதேபோல ஓய்வூதியர் பணப்பலன் குறித்தோ பல்கலை பாடத்திட்டங்கள் குறித்தோ எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் பல்கலை நிர்வாகம் தள்ளாடுகிறது. இதற்கு தீர்வாக சிண்டிகேட் கூட்டம் நடத்தி உறுப்பினர்களுடன் விவாதித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மேலும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.